அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஓடம் உள்ள போதிலே ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போதிலே உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்த போது ஆடும் இல்லை.
உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதையே நரசிவாய்க்கர் இல்லையா?
இது இதில் ஆடு கோலுன்றது வந்து எதை குறிப்பிட்டு?
இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள். அதை சரியான முறையில் ஆன்மீகவாதிங்க விளக்கணும். ஓடம்ன்றது இந்த உடல்.
ம்
இந்த உடல் இருந்தால் தான் நீ எல்லா வேலையும் செய்ய முடியும் இந்த உலகத்தில். ஆனால் இந்த உடல் மட்டும் போகுமானா செத்து போன போனது கூட உடல் இருக்குது, ஏதாவது செய்ய முடியுமா? அது செய்ய முடியாது.
பண்ண முடியும்.
அப்போது இந்த உடல் செய்யணும்னா என்ன ஒன்றுன்னா கோல் ஓணும். கோலுன்றது என்னன்னா மூச்சு, நீட்டு. நிறைய பேர் வாழ்க்கையில் சொல்லுவாங்க, ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சுங்க, மூணாயிரம் ரூபாய் செலவாகி போச்சுங்க, கடன் ஆயிடுச்சுங்க, ஜான் யாருன்னா முழம் சரக்குதுங்க அப்படின்னுவான். அப்போ ஜானுன்றது என்ன, முழம்ன்றது என்ன அப்படின்னா, இவன் கடன் வாங்கறதும் கடன் கொடுக்கறதும் வீட்டு செலவும் கணக்கு போட்டுக்கணும். அவன் மகான் அதை சொல்லலை. முழம்னா மூக்குலேருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு மணி அவன் அவன் கையில் ஒரு முழம். ஜானுன்னா அவன் அவன் கையில் நாசிலேருந்து உச்சி ஒரு ஜான். இந்த மூச்சு ரெண்டும் வந்து இங்கே சேரும் நாசியால். இது ஒரு ஜான் உச்சிக்கு போச்சுன்னா இது ஒரு முழம் இறங்கிடும் இல்லை? திருப்பி வரும்போது ரெண்டும் வரும். அப்போ ஜான் ஏறுனா முழம் சரக்குது, ஜான் ஏறுனா முழம் சரக்குது. மூச்சினுடைய கணக்கு. மேலே ஏறுறது வாசி, கீழே ஏறுறது மூச்சு. அப்போது ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம். இந்த உடம்பை வச்சுக்கின்னு உள்ளே இருக்கிற உயிரை நீ உறுதிப்படுத்திக்கணும். இந்த உடம்பு போச்சுன்னா அந்த உயிர் வேலை செய்யாது, உபயோகமாகாது. அதனால் ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம். கடவுளை இந்த உடம்பை வச்சுக்கினே தான் பிடிக்கணும். அப்போ இந்த மூச்சு, அப்போ மூச்சு எப்படி இருக்குது அப்படின்னா, ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை. ஆடுனா ஒரு ஜானு வாசி, அது அப்படி ஆடும், அப்படி ஆடும் அந்த மூச்சு. கோலுன்னா இங்கே மூக்குலேருந்து தொப்புள் வரைக்கும் வர மூச்சு. அப்போ இது உயரமானது, அது சின்னது. அது ஆடு, இது கோல். அனாதை அனாதையே, நான் நீ அனாதையை தான்டா, நீ இப்போ உடல் இல்லையே, எந்த செயலும் செய்ய முடியாது. அதனால் சொன்னால் ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதையேன்னா சொல்லு.
இப்போ பொதுவாக இங்கே கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலவர் சிலைக்கு வந்துட்டு நிறைய அபிஷேகம் எல்லாம் பண்ணுறாங்க. பால் ஊற்றுறாங்க, நெய் ஊற்றுறாங்க, தேன் ஊற்றுறாங்க, எல்லாமே ஊற்றுறாங்க. அந்த அபிஷேகத்துடைய தத்துவம் என்னதுங்க? அந்த அபிஷேகம் பண்ணுறதுடைய தத்துவம் என்ன?
தெய்வத்துக்கு அஞ்சு பஞ்சபூதத்துலையும் அடங்கினது. ஏன் தேங்காய் வடிக்கிற, கற்பூரம் கொளுத்துற, இது பண்ணுற?
ம். பஞ்சபூதம்.
எல்லாமே கடவுளினுடைய படைப்பு. பூ கடவுளினுடைய படைப்பு. ஒரு தேனி இருக்குதுன்னா கடவுளினுடைய படைப்பு, தானாக தேனி உருவாயிடும். இப்படி ஓ உலகத்தில் உருவான ஒவ்வொரு அணுவும் இறைவனுடைய படைப்பு. அந்த இறைவனுடைய படைப்பால் அதை உண்டாக்கப்பட்ட பொருளெல்லாம் இறைவனுக்காக அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக அபிஷேகம்.
ம்.
அது ஒவ்வொரு கோவிலினுடைய பொருளாதாரத்தை பொறுத்து இருக்குது இல்லையா? நம்ம முருகர் கோயிலில் அந்த பிள்ளையார் கோயிலேருந்து ஒரு நூற்றி எட்டு பால் குடம் எடுத்துன்னு வந்தாங்க. அவர் ஒரு கிறிஸ்டின். அவர் நம்மக்கிட்ட உபதேசம் வாங்கிறார், நிறைய உபதேசம் வாங்கியிருக்கிறாரு. அவர் என்னை கேட்குறாரு வந்து இறங்கணுன்னு, சாமி இப்படி முருகருக்கு பால் ஊற்றுறாங்களே, இந்த மாதிரி பால் ஊற்றுறத வந்து நாலு ஏழைங்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா, இது வீணாக தானே போகுது அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், உலகத்தில் பிறந்த எதுவுமே வீணு கிடையாது. மனுஷனை கொடுத்தா நீ ஒரு உயிர் குடிக்க போகிற, மண்ணில் ஊற்றுனா அதில் இருக்குது அணுக்கள், ஆயிரம் அணுக்கள் இருக்குது, அது குடிக்க போகுது. எதுவுமே உலகத்தில் வீணாகாதுப்பா அப்படின்னு அதோட சைலன்ஸ் ஆகிட்டார். ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பொருளும் இந்த பூமியில் பிறந்த எதுவுமே வீணு கிடையாது. அதாவது செய்யலை, அதை செய்யுது. ஆனால் நம்மளால் அறிய முடியாது. அதனால் எல்லா பொருளும் இறைவனுடைய படைப்பு. இப்போ நீ எதுக்கு பூஜை புனஸ்காரங்கள், கோயிலில் சாமி இல்லை வீட்டில் சாமி எதுக்கு கும்பிடணும்? தேவையே இல்லை. நீ தானே சம்பாதிக்கிற. சாமி ஒன்றும் துட்டு கொடுக்க போகிறது இல்லையா, சாமி ஒன்றும் சம்பளம் கொடுக்க போகிறது இல்லையா? அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு வீட்டில் சாமிக்கு முன்னே சாமி போட்டெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறீங்க? எல்லாமே இறைவனுடைய படைப்பு. உலகம், உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் இறைவனுக்கு அடக்கம். அத்தனை உயிர்களும் இறைவனை வழிபடணும், வணங்கணும். அதுதான் வழிபாடு. அதுக்காக இதெல்லாம் செய்து காட்டினாங்கப்பா.
சரி, அடுத்த கேள்வி.
ம்
நம்ம ஆன்மீக வழியில் போகும்போது சில பிரச்சனைகள் ஏற்படுது எனக்கு.
ம் ஆ
அதை நான் அகிம்சை வழியில் போய் தேர்ந்தெடுக்கணுமா இல்லை வேறு வழியில் தேர்ந்தெடுக்கணுமா?
ஆ அதான் ஐயா சொல்லுவார், ஒரு பாம்பு ஒன்று வந்து தான் போகிற போகிற வரவங்களெல்லாம் கடிச்சிக்கினே இருந்ததுதான். அப்போ என்ன பண்ணாருன்னா, டேய் போகிற வரவங்களாம் கடிக்கக்கூடாது, சும்மா இரு, என்ன பழக்கம் அது, அவங்க பாட்டுன்னு வராங்க அவங்க பாட்டுன்னு போகிறாங்க, நீ பாட்டு கம்முனுக்கிறேன்னு. சரி அந்த பாம்பை பெரியவர் சொல்லிட்டாருன்னு கேட்டுன்னு அந்த பாம்பை கம்முன்னு இருந்துச்சான். இப்போ போகிற வரவங்களாம் என்ன பண்ணாங்க, அதை போட்டு போட்டு உதைக்கிறாங்க, நம்மளை நம்மளை உதைக்கிற மாதிரி இப்போ உதைக்கிறாங்க. இப்போ உதைக்கும் போது என்ன பண்ணாரு, அதே பெரியவர் வந்தார். என்னடா நோஞ்சி வரும் உடம்புக்கு ஒன்றும் இல்லை பொழுது, உப்பு சப்பளம் ஆகிட்டுக்கிற, உடம்புலாம் புண்ணா போய்க்குது, என்ன காரணம் கேட்டார். நீ சொன்னதுலேருந்து நான் இப்படி இருந்துட்டேன், இப்போ அதுலேருந்து போகிற வரவங்களாம் என்னை உதைக்கிறான். ஃபஸ்ட்டு என்னை பார்த்தாலே ஓடுவான், இப்போ என்னை பார்த்தாலே அவன் உதைக்கணும்னு வரான், என்னால் அடி தாங்க முடியல. டேய் உன்னை என்ன சொன்னேன், கடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன், உன்னை சீரக்கூடாதுன்னு சொன்னேனா, உன்னை சீரணும், பாம்போட குணம் சீரணும். அப்போது ஆன்மீகத்தில் இருக்கிறவன் முதல்ல பாதுகாத்துக்கணும்னா கொஞ்சமாக சீரி ஆகணும். இல்லைன்னு சொன்னால் நம்மளை அப்படியே தொடச்சி வாயில போட்டுருவாங்க. அப்போது நம்மளோட பாதுகாப்பாக இருக்கணும். இந்த உலகத்தில் நான் வாழணும்னா கொஞ்சம் முரட்டுத்தனமும் வேணும். ஏன்னா அது எதுக்காகனா, நான் கெட்டேன்னா என் குடும்பம் கெடும். அப்போ நான் பாதுகாப்பாக இருக்கவங்க என் குடும்பமும் பாதுகாப்பாக இருக்கும். அப்போ இதை எதுக்கு பண்ணணும்னா ஆன்மீகம் பண்ணுமானா, ஆன்மீகம் குடும்பம் நடுத்தரில் எடுத்துன்னு விட்டுரும். உண்மைதான், இது மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆன்மீகம் போனால் குடும்பம் நடுத்தருக்கு வந்துடும். ஆனால் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னா நீ கொஞ்சம் முரட்டுத்தனத்தையும் கையில் வச்சுக்கணும். கையில் ஒரு கம்பு வேணும். போகிறவங்களாம் அடிக்க வேணாம், ஆனால் போனால் அடிப்பான்றதை நீ காட்டணும். எதிரில் வரவங்கிட்ட அவன் கையில் கம்புக்குது, அந்த அவன் போனால் அந்த கம்பாலே நம்மளை அடிப்பான்ற அந்த பயத்தை எதிரில் இருக்கிறவனுக்கு வர வச்சுக்கோ. அந்த மாதிரி ஆன்மீகம் தான் இன்னைக்கு தேவை. நீ யாரும் இல்லை, உன்னை நம்பி யாருமே இல்லைன்னு ஒரு சூழ்நிலை வரும்போது கம்பை தூரமாக தூக்கி போட்டுட்டு நம்ம பாட்டு என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம்னு உக்காந்துக்கலாம். அடிக்கிறியா அடிச்சுக்கோ, உதைக்கிறியா உதச்சிக்கணும் வைக்கலாம். ஆனால் உன்னை நம்பி நாலு பேர் இருக்கும்போது கண்டிப்பாக கையை கம்பு மேலே வச்சு தான் ஆகணும். அப்போது பாதுகாப்பு கொஞ்சமாவது வேணும். அதுக்கு கொஞ்சம் கோபப்பட்ட வேணும். கோபம் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஏன்னா ஒரு அப்பியாசி ஒரு ஆன்மீகவாதி கோபப்பட்டா சும்மா வீம்புக்கோ வில்லங்கத்துக்கோ கோவப்பட மாட்டாங்க, தன்னை காப்பாற்றிக்கணும் தான் கோவப்படுவாங்க.
ஆ, இல்லை.
போகிறவங்களாம் போய் சண்டை வலி போகிறோமா நம்ம? இல்லையே. அப்போது நம்மளை பாதுகாத்துக்கான கோபமும் ஒரு கைத்தடி மாதிரி தான். அது எங்கே தேவையோ எப்படி தேவையோ அப்போ பயன்படுத்திக்கின்னு அதோட அதை எடுத்து ஓரமாக வச்சிடணும். அது எப்பவுமே கையில் பிடிச்சின்னு உக்காந்துக்க முடியாது, போனால் அது தப்பாயிடும். அப்போ இந்த தெளிவோடு நம்ம ஆன்மீக பாதையில் பயணம் பண்ணும்போது நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும், அந்த போகிற ஆன்மீக பாதையும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
அடுத்த கேள்வி சாமி, உண்மையான ஆன்மீகவாதி எப்படி நான் புரிந்து கொள்வது?
ம்
புரிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது.
இன்னைக்கு எல்லாரும் சாமி பார்க்காததெல்லாம் பார்த்தா மாதிரி ஒரு பேச்சு, காணாததெல்லாம் கண்டா மாதிரி ஒரு பேச்சு, அடையாததெல்லாம் அடைஞ்சிட்டா மாதிரி ஒரு பேச்சு இருக்கிறவன் உலகமாய் போச்சு. இங்க உண்மைக்கு மதிப்பு இல்லாம போச்சு. ஏன்னா பார்க்காதவன்லாம் பார்த்தா மாதிரியே பேசிக்கிறான், சுவைக்காதவன்லாம் சுவைச்சா மாதிரியே பேசினுக்கிற உலகமாகி போச்சு.
அதை தான் நாங்கள் எப்படி நம்புறதுன்னு புரிய மாட்டுது.
கூடு விட்டு கூடு பாயிரான்றான். நம்ம ஐயா ஒரு நாள் கூட கடைசி நாளில் தான் சொன்னார். எப்போ சமா முன்னாடியும் அந்த சித்ரா பௌர்ணமி மட்டும்தான் வெளிப்படையாக சொன்னார். நான் இந்த உடலை விட்டு வெளியே போய் அம்மையும் அப்பனையும் தரிசனம் எப்போ சொன்னார்? அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் பயணம் அந்த ஞானப்பாதையில் போனதுக்கு அப்புறம் தான் கடைசியாக ஒரு முடிவான நிலையை தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த உலகத்துக்கே சொன்னார். அப்போ எவ்வளோ பெரிய பக்குவமான நிலை இருக்கும். ஆனால் இன்னைக்கு தடுக்கு வந்தவங்களாம் என்ன பண்ண, நான் கூடு விட்டு கூடு வாரன்றான்,
ம்
பேயை பிடிச்சி கூடுல அடைக்கிறேன்றான். இந்த மாதிரி ஆளாக இருக்கிறான் சாமி. இன்னைக்கு ஆன்மீகம் அவ்வளோ கேவலமாக போய் நிற்கிறான். இன்னைக்கு ஐயா எதெல்லாம் இல்லைன்னு சொன்னார், பேய் இருக்குதுன்னு சொல்லிக்கிறார் ஐயா.
இல்லை.
ஆனால் ஐயா பேரை வச்சு பொழப்பு நடத்துறவன் ஒரு ஊட்டை வச்சுக்கின்னு ஒரு மூணு பேயை வேற பா பாட்டில் வேற போட்டு அடிச்சு வச்சுக்கிறான்னு சொல்லுங்கிறான் ஊரெல்லாம். அதுவும் அந்த பேய் யார் மேல இருந்ததுன்னா அபியாசம் பண்றவங்க மேல இருக்குதான். அவனை நம்பி யார் போனாங்களோ அவன் மேலேயே அந்த பேய் இருக்குதான். அந்த பேயை இவன் ஓட்டி ஒரு பாட்டில போட்டு அடிச்சு வச்சுக்கிறானா. இதை பாதிக்கப்பட்டோன்னு சொல்றான் ஒரு இடத்துல. ஆன்மீகம் எங்க போய் நிக்குது? எங்க சாமி போய் நிக்குது? இந்த மாதிரி களவாணி பசங்கெல்லாம் இருக்கும்போது ஆன்மீகம் எங்க போகும்? திசை மாதிரி போகும் சாமி. ஞானத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லா மக்களும் நிம்மதியாக வாழணும்னு போராடிய கூட்டம்லாம் ரோட்ல நிக்குது. ஊரை ஏமாத்தணும், ஊரை அடிச்சு உலையில போடணும், எதெல்லாம் பொய்யோ அதையே பிரமாணம் படுத்தின்னு போனோம், மந்திரவாதி மாதிரி போனோன்றவெல்லாம் சபையில ஏறி உக்காந்துக்கிறான் சாமி. ஆன்மீகம் இவ்வளோ மோசமாகுது. அப்போ ஆன்மீகத்தை தேடி போகக்கூடியவன் எல்லாம் எப்படி இருக்கணும், நாமெல்லாம் எப்படி இருக்கணும்னு சொன்னா, போகக்கூடியவங்களாம் எப்படி இருக்கணும்னு சொன்னா, இந்த பொய் பித்தலாட்டம் பண்றவங்களுக்கு முதல்ல அடையாளம் தெரியணும். ஐயா சொன்னார் சில விஷயங்கள், இது பொய்யடா, பேயின்றது பொய்யடான்னா அதை சொல்றவன் எல்லாம் பொய்யா தான் இருப்பான். ஞானத்தை அடைஞ்சவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடுவான்பா. அவனுக்கு கை இடுப்புல கட்டுறவே அருணா கயிறு இருக்காத. அருணா கயிறு எது சாமியா இருக்கணும்? உன்னை காப்பாற்றக்கூடிய கயிறு உன் மூச்சு கயிறுப்பா, அது போச்சுன்னா உன்னை எதுவுமே காப்பாற்றாது. நீ இடுப்புல கட்டுங்கிற பொருளை உன்னை காப்பாற்றும், அது மேல கூட உனக்கு பற்று வந்துடக்கூடாதுன்னா சாகும்போது வெட்டக்கூடிய அருணா கயிறை முன்னாடியே நீ செத்தா மாதிரி ஒரு உருவாக்கி இன்னொரு பிறவியை கொடுக்குற அருணா கயிறு காரணம் என்ன அர்க்கத்துக்கு? நீ அன்னிலேருந்தே உனக்கு ஒரு புது புது பிறவி, நீ அன்னைக்கு தான் புதுசாக பிறந்த, அதுக்கு தான் அருணா கயிறை கட் கட் பண்றாரு ஐயா. அப்படி வந்த ஒரு இடத்துல அருணா கயிறு கூட உனக்கு சொந்தம் இல்லடா அப்படின்னு சொன்ன இடத்துல எல்லா வேலையும் போங்க, எல்லாமே இருந்துதான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் ஆன்மீகவாதியாகிறான் சாமி. அப்போ நாம என்ன பண்ணணும்? எப்பவுமே தெளிவா நிக்கணும். உண்மை இதுதானா, அந்த உண்மைக்கு மாறுபாடா எவன்லாம் பேசுறானோ, அந்த உண்மைக்கு மாறுபாடா எவன்லாம் செய்யறானோ அவெல்லாம் பொய்ன்னு முடிவு பண்ணிட்டா அவன் நாளைக்கு வேஷம் போட்டா கூட, டேய் நீ நேத்து வரைக்கும் அப்படிதான்டா இருந்த, இன்னைக்கு காரியத்தோட தான்டா வேஷம் கட்டிக்கிற, நேத்து வரைக்கும் என்ன வேட்டி கட்டின்னு இருந்த, இன்னைக்கு நான் என்ன வேட்டி கட்டிங்கிற? இந்த கூத்து கட்டுறவன் இருக்கிறான். கூத்து கட்டுற வரைக்கும் ராஜா மாதிரி இருப்பான். கட்டினவன் அவன் எங்கே போவான், எங்கே இருப்பான்? படைசே அவன் எவனோ குணத்துல இருந்தானோ, சாராய கடையிலேருந்து வந்தவனா இருந்தா என்ன பண்ணுவான்? திருப்பி சாராய கடைக்கு தானே போய் ஆகணும். அந்த மாதிரி பௌர்ணமிக்கு வேட்டி கட்டுறவன்லாம் இருக்கிறான். பௌர்ணமி முடிஞ்சவன அவன் என்ன பண்ணுவான்? அவன் இயற்கையான குணம் ஒண்ணு இருக்குது, அதை மாற்றவே முடியாது. ஐயா சொன்னார் பாரு, பிறவியிலேயே கெட்டு போனவனை கடவுளால கூட மாற்ற முடியாது. பிறவியிலேயே கெட்டு போனவன்லாம் இன்னைக்கு ஆன்மீகவாதின்ற பேர் போர்வையில வெள்ளை துணி கட்டின்னு திரியிறான். அவனை எக்காரணம் ஒண்ணு மாற்றவே முடியாதுன்ற உண்மை புரிஞ்சிச்சுன்னா நாளைக்கு அவன் மகாராஜா வேஷம் போட்டுன்னு வந்தா கூட, கடவுள் வேஷம் போட்டுன்னு வந்தா, டேய் உன் வேஷம்லாம் எனக்கு தெரியணுன்ற அளவுக்கு சுத்தி இருக்கிற எல்லா சீடருக்கும் பக்குவம் வேணும். பக்குவம் இருந்தா, அந்த பக்குவத்தோடு இருந்தா இந்த வேஷம் போறவங்களாம் வேஷத்தை கலைச்சிட்டு ஏன்னா நம்ப மாட்டாங்களே உலகத்துல அப்படின்ற சூழ்நிலைக்கு கொண்டு வரணும். அப்போ யார் தெளிவா இருக்கணும்? ஏமாத்துறவன் தெளிவா இருக்கிறான்,
சீடர் நம்ம போகிறவங்க தான் தெளிவாக இருக்கணும்.
போறவங்க தான் தெளிவா இருக்கணும். இது பொய்யன்னா இது சாகிற வரைக்கும் பொய்யா தான் தெரிய போகுது.
ம்
அது ஒரு நாள் உண்மையா மாறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு பால்ல ஒரு லிட்டர் லிட்டரா பாலா இருந்தா கூட ஒரு துளி விஷம் பட்டா முடிஞ்சு போச்சு அது கதை. அது திரும்ப பாலா மாறுமானா வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி கெட்டு போன கூட்டமெல்லாம் கெட்டு போனா அதுக்கப்புறம் திருந்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. ஐயா சொல்லியே திருந்தாதவங்களாம் யார் சொல்லி திருந்த போறான்? திருந்துவானா? ஐயா மாதிரி இன்னொருத்தர் வந்து திருத்த முடியுமா? முடியாத. யாராலையும் திருத்த முடியாதுன்னு ஒருத்தன் நெஞ்சு நிமித்தி நிற்கிறானா அவனெல்லாம் அடையாளம் கண்டுக்கின்னு நாம விலகி நிற்கணும். உண்மை இதுதானா? உண்மை பக்கம் நின்னாவே போதும் சாமி, ஆன்மீகம் செழிப்பா வளரும்.
சரி, நன்றி சாமி.
அதுதான் அதுதான் நல்ல சாமி.
ஆ, கூப்பிடுங்க சாமி.